ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற போது தமிழ்நாட்டில் முதல் முதலீட்டாளர்கள் மாநாடு. அதுக்கு பிறகு அதில் ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி அந்த இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ அடுத்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர்கள் கொண்டு வந்தது. இப்போ அதில் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம் அவங்க வந்து நடைமுறைப்படுத்தியது. செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருபத்தி நான்கு சதவீதம், நீங்கள் சொன்னது முப்பத்தி ஏழு சதவீதம். இப்போ இங்கே சொல்லும்போது இங்கே நான் நம்முடைய சார் அவர்கள் சொல்லுகிற போது என்ன சொல்கிறாங்கன்னா
இல்லை, அவங்களோடது வந்து டூ தேர்ட்டி ஒன் பர்சன்ட். ம் ம்
ஆ தேர்ட்டி ஒன் பர்சன்ட். ஆனால் இங்கே நீங்கள் எவ்வளவு சாத்தியப்படுத்திருக்கிறீங்க? வெள்ளை அறிக்கை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆளுகிற அரசாங்கத்தை பார்த்து கேட்கிற போது நீங்கள் எவ்வளவு இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நீங்கள் இவர் சொல்லக்கூடியது இருபது சதவீதம் அப்படிங்கிறார். அதாவது அதிக விஷயங்கள் இதிலேயே உணர்வோடும் அது உயிரோட்டத்தோடும் இருக்கக்கூடிய ரகுநாதன் சார் சொல்லுகிற போது ஹேட்ரிக் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அப்போது அந்த வெள்ளை அறிக்கை நீங்கள் கேட்பதற்கு முன்பாக இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன் ட்ரில்லியன் டாலர் ரெண்டாயிரத்தி முப்பதில். ஆனால் முன்னால் அரவிந்த் சுப்பிரமணியம் பிரதமரினுடைய பொருளாதார ஆலோசகர் அவர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரியான ஒன் ஒரு ட்ரில்லியன் டாலர் நீங்கள் திட்டமிட்டீங்க அப்படின்னா நாம் ஏழு சதவீத பொருளாதாரம் ஜிடிபி கொண்டு வர வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் தான் நாம் இப்போ இருக்கிறோம்.
அந்த ஜிடிபிக்கான கணக்கு என்னன்னு ஒன்று இருக்குல்ல,
ஏற்கனவே இந்தியாவுடைய ப்ரொஜெக்டட் ஜிடிபி இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவோடதே ஏழு புள்ளி நான்கு போயிடுச்சு. தமிழ்நாடு நிச்சயமாக எட்டுக்கு போகும்.
அப்புறம் எப்படி? அதனால தான் நான் கேட்டேன் அந்த கணக்கு.
ஆமாம்,
அப்படின்னா ஏழு புள்ளி நாலு இந்தியாவில்னா இப்போ இருக்கக்கூடிய ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி நீங்க ஏ ஏறத்தாழ ஏழு லட்சம் கோடி எவ்வளவு நடைமுறைப்படுத்த போறோன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல? அப்ப அதை வைத்து தானே நீங்க சொல்ல முடியும்.
இல்லை, அதுக்கு தான் நாங்கள் இப்போ தானே ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இனிமேல் நடைமுறைப்படுத்த போகிறதுக்கான ப்ரொஜெக்டட் எஸ்டிமேஷனை நாங்கள் தாராளமாக எழுபத்தஞ்சு எழுபத்தைந்து சதவீதம் சொல்கிறோமே.
இல்ல நீ இல்ல எதிர்கட்சி தலைவர் கேட்கக்கூடிய வெள்ளை அறிக்கை வந்து எதுடைய வெள்ளை அறிக்கையை அவர் கேட்கிறார்?
அதாவது இப்போ இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, எத்தனை ஏற்கனவே முதலீட்டாளர் மாநாடு நடந்தது இல்லையா, நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம சிங்கப்பூர் இது ஜப்பான் வழியா போ போயிட்டு வந்தாங்க இல்லையா, அப்பொழுது இது பண்றதுக்கு அதை கேட்குறாங்க.
ம் ம்
நீங்க ஏற்கனவே ஒன்று நடந்ததே
அது அதை நேற்றுக்கு அவர் ஸ்டேட்மெண்ட்ல சொன்னாரு, அறிக்கையிலையும் கொடுத்தாரு.
சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது நாற்பத்தி நான்கு ரெண்டரை ஆண்டுகள்ல நாற்பத்தி நான்கு தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன்னு சொல்றாரு.
கொடுத்துருக்கோமே, ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அடிக்கல் நாட்டியிருக்கோம்,
இருபத்தி ஏழு தொழிற்சாலைகளை திறந்து வச்சிருக்கிறதா சொல்றாரு.
திறந்து வச்சாச்சு.
எழுபத்தி நான்காயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கிறதா அவர் சொல்றாரு.
சரி,
அந்த டேட்டா வந்து ஏற்றுக்கொள்ளப்படலையா, இல்ல அதுல சந்தேகம் இருக்கா?
இதுல இதுல நீங்க பிரைமரி செக்டார், மேனுஃபேக்சரிங் செக்டார், அப்படி ஒவ்வொரு சர்வீஸ் செக்டார், அப்படி ஒவ்வொன்றா போகிற போது ஏற்கனவே நம்ம கடந்த கால அனுபவங்கள், இவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து இத்தனை சதவீதம், ஆளுகிற அரசு திமுக வந்தது பிறகு அதிகமான சதவீதம் அப்படின்றது இங்க முக்கியம் இல்லை. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஏன் இங்க விட்டு போச்சு, ஹுண்டாய் நிறுவனம் ஏன் வந்து எலக்ட்ரிசிட்டி இவ்வளவு கட்டாம போச்சு, அப்ப இவ்வளவும் முதலீட்டாளர்கள் மாநாடு இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கணும், அதுதான் எதிர்பார்ப்பு.
ஹுண்டாய் எங்க போச்சு?
இப்போ
ஹுண்டாயில இல்ல, ஹுண்டாய்க்கு முன்னாடி ஃபாக்ஸ்கான் நீங்க குறிப்பிட்டீங்கல்ல, அதை உள்ள கொண்டு வந்து அதுக்கு பாலிசி
ஆ, ஃபாக்ஸ்கான் போனது ஏடிஎம்கே பீரியடில், நோக்கியாவும்
நோக்கியா
மேக் பண்ணி எம்ஓயு சைன் பண்ணது எல்லாமே ஏடிஎம்கே பீரியட்ல.
ஃபாக்ஸ்கானும் க்ளோஸ் பண்ணது உங்கள் பீரியடில் பீரியடில் உங்கள் பீரியடில் க்ளோஸ் ஆனது.
டிஎம்கே ஆட்சிக்கு வரும்பொழுது அது
அதைத்தான் இப்ப சொல்ல வரேன்,
நாங்கள் அதை கேட்குறோம்.
அந்த இடத்துல தான் அந்த பிரச்சனை பெருசாகி அவங்க கூட வந்து இரண்டு தடவை பேச்சு, அன்றைக்கு தொழில்துறை
செ
நடத்தி
அமைச்சராக இருந்தவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார் திரு தங்கம் தென்னரசு. அப்ப அப்ப இந்த அரசு போட்டதுல இருந்து சுட்டி காண்பீங்க.
சென்கோபென் சென்கோபென் ரெண்டாவது வரணும், வரல.
எஸ், இப்போ இவைகள் எல்லாமே ஏற்கனவே முதலீட்டாளர் மாநாடு இந்த அரசு வந்ததற்கு பிறகு இருந்த நிலைப்பாடு என்ன, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன?
ம்
இப்ப இதுல நாம பொருளாதாரத்தை ஒன் ட்ரில்லியன் டாலர் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னா, இதுல நீங்க சொல்லக்கூடிய கார்பன் இது சொல்றீங்க பாத்தீங்களா ஒன்னு புள்ளி ஐந்து, அதை நம்ம குறைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடுனா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா பூரா வந்து நாம எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் மாற போறோம்.
ம் ம்
ஆனா எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் மாற போறோம்னு சொன்னாலும் எண்ணூர்ல தெர்மல் பிளான்ட் கொண்டு வர்றதுக்கு திட்டமிட்டிருக்கிறது இந்த அரசு. அப்ப உடன்குடியில் திட்டமிட்டிருக்கிறது, அதை தெர்மல் பிளான்ட்டை அதிகப்படுத்துவதற்கு அரசு இது பண்ணிருக்கு அப்படின்னா, அப்ப அதற்கு உண்டானதை நம்ம என்ன பண்ண போறோம், அக்ரிகல்ச்சர் செக்டர்ல என்ன மாதிரி பண்ண போறோம், இதற்கெல்லாம் ஒரு தெளிவான மக்களுக்கு தேவையான விளக்கத்தை கொடுக்கணும்.
ம்
இன்னொன்னு சார் சொல்லும் போது சொல்றாங்க, நாம அதிகப்படியா படிச்சிட்டோம். நான் இல்லைங்களே, நாம ஜிஆர் ரேஷியோல ஐம்பத்தி ஒன்னு புள்ளி நாலு, நம்ம
ம்
ஐம்பத்தி ஆறு பர்சன்ட்
இல்ல ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். ஆனா இங்க எல்லாமே வடநாட்டு தொழிலாளர்கள் நம்பிக்கையை வச்சு தான் இருக்கிறோம். அப்போ அப்ப அதுக்கு ஏற்றாற் போல நம்ம பேலன்சிங் கொண்டு வரக்கூடிய சூழல் இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் நம்ம என்ன பண்றோம், இதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாரு.
அதுதான் என்ன கேள்வினா, அந்த கேள்வியை ரகு சார் கேட்கும் போதோ நான் கேட்கும் போதோ திமுக சார்ந்து அந்த கேள்வியா எழும். இப்போ அதிமுக அந்த கேள்வியை எழுப்புறாங்க அப்படின்னா, நான் உங்களை குறிப்பிடல, அதிமுக அந்த கேள்வியை எழுப்புறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த கேள்வி அவங்க குளோபல் இன்வெஸ்டார் மீட்லையும் இதை தானே பண்ணாங்க அப்படின்றது நோக்கி வராதா?
முதல்ல நம்ம பட்டப்படிப்பு படித்து அதற்கான வேலை வாய்ப்புகளை பேசுகிறோம்.
இருங்க அவர் ஆ இல்லை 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 அது சொல்லட்டும் அவர்.
கரெக்டு. இப்ப எல்லாமே இந்த முதலீட்டாளர் மாநாடுகள் எல்லாம் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அது ஏட்டளவில் நிற்குமே ஆனால் நம்மளுடைய விலைவாசியை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் அவர்களுக்கு தேவையான மின்சாரம், அதே மாதிரி அவர்களுக்கு தேவையான கட்டமைப்பு எல்லாம். ஏன் நான் கேட்கிறேன், கொரோனாவுக்கு பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய சீரான பொருளாதாரத்தில் இந்தியாவும் ஒன்று. ஆனால் உலக நாடுகளில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற நாடு இந்தியா.
அப்படி இருக்கிற போது இங்கு நாம் அதை எப்படி சமாளிப்பதற்கு ஒரு மாநில அரசு என்ன செய்ய போகிறது என்பதை அவருக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார். அவ்வளவுதான். இது கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்குது. ஆக வெறுமனே வளர்ச்சி பாதையில் செல்லுகிறோம்.
கண் கண்டிப்பா அந்த மாநில அரசு கொடுக்கணும். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கடந்த காலங்கள்லையும் நீங்க வெறும் டேட்டா தானே கொடுத்தீங்க, அதுக்கான ஒயிட் ரிப்போர்ட் எங்க கொடுத்தீங்கன்னா அவங்களும் கேட்குறாங்க.
ஓ இவைகள் எல்லாமே திரும்ப திரும்ப ஒரு அரசு இன்னொரு அரசை கேட்பதனால் நாங்கள் அவங்க வந்து இத்தனை லட்சம் நாங்கள் அதிகமாக கொடுத்து விட்டோம், ஆனால் விலைவாசி குறைந்தபாடில்லை. எல்லா உற்பத்தி பொருளும் இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக இருந்த திரு வெங்கையா நாயுடு அவர்கள் உலகமே வந்து இருண்டு கிடந்த கொரோனா காலகட்டத்தில் பொருளாதாரத்தை தாங்கி பிடித்து எல்லாருக்கும் உணவு பற்றாக்குறை வராமல் இருந்தது நம்ம அக்ரிகல்ச்சர் செக்டார் விவசாயிகள் தான். அப்போ அதற்கு தேவையான நாம அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரியை நாம என்ன கொண்டு வர போறோம் அப்படின்றத அரசு தான் விளக்கணும்ன்றத மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறார்.
அதாவது இந்த மாநாட்டை தொடங்கி வச்சு பேசுனது முதலமைச்சர், முடித்து நிறைவுரையாற்றினது முதலமைச்சர்.
ம் ம்
இந்த இரண்டு உரையும் நம்ம எல்லாரும் கேட்டோம். மாண்புமிகு முதலமைச்சர் ஏதாவது உரையில் ஒரு இடத்துலையாவது முந்தைய அதிமுக ஆட்சியை பற்றி குறை குறையாக ஏதாவது சொன்னாரா, அல்லது அதை குறிப்பிட்டாத ஏதாவது சொன்னாரா? நாம் வந்து இதுக்கு அரசியலே நம்ம போக வேண்டாம். நம்ம முழுக்க முழுக்க இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான். யார் கொண்டு வந்தாலும் அது தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி, தமிழ்நாட்டு இளைஞர்களின் வேலை வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்டது தான். ஆனால் அதை வந்து ஒரு நேர்மறையாகத்தான் பார்க்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். எது மாண்புமிகு எதிர்கட்சி த எதிர்கட்சி தலைவர்கள் திடீர்னு வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிறார். இந்த வெள்ளை அறிக்கை என்பதுடைய அடிப்படை உண்மை என்னன்னு கேட்கிறார்.
சரி, அவர் சொல்லட்டும், அதை சொல்லுங்க.
ஆக இவங்க வந்து இப்போ எல்லாவற்றுக்கும் ஒரு விளக்கம் ஒரு மாநில அரசு கேட்பதில், ஒரு மாநில எதிர்க்கட்சி தலைவர் கேட்பதில் அதை கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு சிக்கல் இருக்குது?
தவறே இல்லை, தவறே இல்லை. கொடுக்க வேண்டியது ஆளுங்கட்சியின் கடமை.
அப்ப நாங்க மூணு வருஷம் கழிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் மூணு வருஷமே ஆகலையே, அப்பொழுதுதான் கொடுக்க முடியுமா என்ன?
இல்லையே, இல்லைங்க.
அது கேள்வி அல்ல. இது இது வந்து ஒரு அரசாங்கத்தை திரும்ப திரும்ப குற்றம் சொல்லுவதனால் நாங்கள் நிரபராதியாக இருக்கிறோம் என்று அப்படியா பொருள் பார்க்கணும்?
அவருடைய முதலீடு
அப்படி
அவங்க
நீ
அதுக்கு அர்த்தம் இல்லை.
அவர்கள் நாங்கள் வந்து ஜெயலலிதா அம்மையார் நடத்திய முதலீட்டாளர் மாநாட்டுக்கான வெள்ளை அறிக்கை இன்னும் வரவில்லை என்று கேட்கிறோம்.
இல்ல, நீங்க அவர் மூணு வருஷம் இருங்க, நான் நான் அவர்கிட்ட அந்த கேள்வி
இவர் நடத்திய நாலு வருஷம்
நீங்க
கேள்வி எழுப்பிட்டு வரேன்.
ஆச்சு,
நான் அந்த கேள்வியை எழுப்பிட்டு வரேன்.
நீங்க வின்ஃபாஸ்ட் நிறுவனம் கொண்டு வரீங்க இல்லையா, அது அதனுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை நான் எங்கு போய் என்னென்ன ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் அதற்கு கடன் தொகை நிலுவைத் தொகை எவ்வளவு இருக்கிறது, அப்படிப்பட்ட நிறுவனத்தை மாநில அரசு கொண்டு வருவது நோக்கம் என்ன? ஏற்கனவே லூலு மாலுக்கு என்ன நடந்தது அதுதான் இங்கு நடந்தது. நீங்க ஆட்சிக்கு
லூலு மாலுக்கு என்ன
என்ன
வர்றதுக்கு முன்னாடி
நடந்துச்சு?
நடந்தது?
ஏற்கனவே இப்ப லூலு மால் வந்து இங்க வெளிநாட்டுக்கு போனாங்க இல்லையா, அப்ப போகிற போது இல்ல நாங்கள் கட்சி நிதியிலேயே நாங்கள் வந்து டிக்கெட் போட்டுக்கிறோம் சொன்னாங்கல்ல, அது முக்கியம் அல்ல, இங்க அது முக்கியம் அல்ல.
லூலு மாலுக்கு என்ன நடந்துச்சு?
ஆனால் அரசு நாம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹைட்
இல்ல, நீங்க வந்து லூலு மாலுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்க. கோயம்புத்தூர்ல அது இருக்குது, கட்டினாங்க, திறந்தாச்சு, அது வந்து செயல் நடைமுறையில இருக்குது.
சென்னைக்கும் வரப்போகுது.
ஏ இப்ப லூலு மாலுக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டா என்ன நடந்துச்சு?
அந்நிய அந்நிய முதலீடு சில்லறை வணிகத்தில் இல்லை என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது யாரு?
திமுக அரசாங்கம். அப் அந்நிய முதலீடு சில்லறை வணிகத்தில் இங்க இருக்கக்கூடிய உள்நாட்டு இதுல வந்து வணிகத்தில் நாங்கள் நுழைவிட மாட்டோம்.
புரியல சார், புரியல.
ஆனால் அப்படி கொடுத்துட்டு இன்னைக்கு கொண்டு வந்து லூலு நிறுவனத்தை கொண்டு வந்தது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசு.
அவர்
அப்போ இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வின்ஃபாஸ்ட் அதனுடைய பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய நிலுவைத் தொகை, கடன் நிலுவைத் தொகை இருக்கு. அதே மாதிரி தான் நீங்க எல்லா செய்திகளையும் பார்த்தீங்கன்னா அது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா நாட்டு மக்கள் பயனூட்டதா இருந்துச்சுன்னா சந்தோஷம். ஆனால் அதே நேரத்தில் உலக முதலீட்டு மாநாட்டை நாங்கள் இத்தனை லட்சம் கொண்டு வருகிறோம், ஆனால் அடுத்த ஆண்டுக்கு நாம டாஸ்மாக்கை ஐம்பதாயிரம் கோடிக்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்பதும்
கண்டிப்பா சார்.
இதெல்லாம்
பொருளாதாரத்தில் சிக்கல்
இந்த கேள்வி இல்ல
ஹைபாத்தட்டிக்கல். இது இதெல்லாம்
வராதா?
சார், இந்த
ஹைபாத்தட்டிக்கல்.
ஏ ஹைப்பத்தட்டிக்கல்
இல்ல
டாஸ்மா இல்லை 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 டாஸ்மாக் வருமானத்தை பற்றி யார் பேசியிருக்காங்க?
இல்ல, இதுதான் உண்மையும் கூட. ஆமா, ஏன் பேசக்கூடாது?
எந்த அமைச்சர், எந்த முதலமைச்சர் பேசுகிறாங்க? இப்போ அதை பற்றி என்ன
ஏன்?
சார்,
என்ன கவலை?
ஆ,
எல்லா
அதிமுக காலத்துல
அப்ப வரக்கூடிய
மாநிலங்கள எல்லா
டாஸ்மாக் எல்லாம் மூடி இருந்துச்சா சார்?
திட்டங்கள்
மாநிலங்களிலும் அது மாதிரி ஒரு வருமானம் இருக்குதான்.
அதிமுக காலத்துல டாஸ்மாக் எல்லாம் மூடி இருந்துட்டு தான் உலக சமிட் நடத்தினோமா?
இதில் என்ன புரியல?
நம்ம குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடத்தினோமா?
ஆக நாம் திட்டமிடுவதனால் அதனால இது என்ன ஆக போகுதுன்னு நம்ம பார்க்கிறோம்.
இல்ல, நம்ம போக்கஸ நீங்க வழக்கமான அரசியல் தளத்துல வச்சு குளோபல் இன்வெஸ்டர் மீட்டை பேசாதீங்க.
இது இது இதில் அரசியல் இல்லாமல் பேசணும்.
அது வேறு தளத்துல நீங்க விமர்சிக்கிறது வே வேற.
இது அரசியலை அந்த அரசு
ஆனா இல்ல, நீ இத இன்கேஸ் வந்து நீங்க அதுல வருவாயை இவ்வளவு பெருக்குறீங்கிற ஒப்பீடுக்கு சொல்லலாம். சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது நீங்க அதிமுக சார்பு நிலையில பேசும்போது அதை எப்படி சார் அவங்களும் அதை தானே அனுப சொன்னாங்க.
அது அதைத்தான் அதைத்தான் நானும் சொல்றேன். அதிமுக அரசாங்கம் இருபத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு வித்துச்சு, அதிமுக அரசாங்கம் இருபத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு வித்துச்சு, இந்த அரசாங்கம் நாற்பத்தையாயிரம் கோடிக்கு வித்திருக்குது, அடுத்து ஐம்பதாயிரம் கோடிக்கு திட்டமிட்டு இருக்குது.
பாஜக கூட அந்த கேள்வியை எழுப்பலாம், அவங்க இங்க ஆட்சியில இல்ல.
அதை குறைப்பதற்கு இதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா?
அடுத்த அதிமுக அரசு வந்தால் குறைஞ்சிருமா? அடுத்தது பாஜக அரசு வந்தால் மூடிடுவாங்களா? இதெல்லாம் பாலிசி டிசிஷனா? யாராவது கட்சிகள் யாராவது சொல்ல முடியுமா?
அது அதே மாதிரி தான் முதலீட்டாளர் மாநாட்டிலையும் நாம என்ன மக்களுக்கு தேவையானது நிறைவேற்ற போறோம்.
இல்லவே இல்லை.
இல்ல சார், இந்த முதலீட்டாளர்
இப்ப போச்சம்பள்ளியில கொண்டு வந்தாங்க
நம்ம அதில் ஃபோக்கஸ்
மாநாட்டுல
ஓலா,
பண்ணுவோம்.
நீங்க சொன்னீங்க அக்ரோ பேஸ்டு என்ன கொண்டு வந்திருக்கீங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி.
நல்ல கேள்வி, அதுக்கு பதில் சொல்கிறோம்.
அப்படி கேள்வியானத்தை நீங்க வச்சீங்கன்னா ஓகே.
அது மாதிரி தான் நம்ம கார்பனுக்கு கார்பனுக்கு கார்பன் குறைக்கிறதுக்கு நீங்க சீதோசன நிலை உலகம் முழுவதும் மாற்றம் ஏற்படுது மேடம்
அது கார்பனுக்கு நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க, நான் அந்த தெர்மல் பவருக்குள்ள போகல, தெர்மல் பவருக்குள்ள போகல. கடந்த காலத்துல இவி வெஹிக்கிள்ஸ்க்கு சென்ட்ரல் கவர்மெண்டே அதற்கான மானியங்களை கொடுக்கறதா பட்ஜெட்ல அறிவிக்கிறாங்க. இவி வெஹிக்கிள்ஸ்க்கானது எல்லா உலகமே அந்த டிரான்சிஷன் நோக்கி, அதை ரொம்ப அழகா ரகு சார் சொன்னாரு, எப்படி ஒவ்வொரு கன்வர்ஷனல் இதுல இருந்து நாம எப்படி டிரான்சிஷனல்ல மாறுறோங்கிறத.
சொன்னார்.
அப்ப அந்த டெக்னாலஜி பேஸ்ட்ல மாறுற விஷயங்களை நம்ம அடாப்ட் பண்ணி தானே ஆகுறோம். நாங்க அதை அடாப்டே பண்ண மாட்டோன்றா கடந்த காலங்கள்ல அப்ப அதிமுக அடாப்ட் பண்ணாமையா ஓலா கொண்டு வந்தாங்க?
அந்த நீங்க இந்த பேட்டரி கார் கொண்டு வருவதற்கு அந்த கரண்ட்டை எங்கிருந்து எடுக்கிறீங்க? நீங்க நிலக்கரியில தான் நீங்க மறுபடியும் கொண்டு வர்றீங்க. அதற்கு என்ன தீர்வு?
அதை தான் சார் கேட்குறேன். நீங்க சொல்றதெல்லாம் சரி சார், நீங்க வந்து ஆக்டிவிஸ்டா பேசுனீங்கன்னா எனக்கு இந்த பிரச்சனை கிடையாது. நீங்க ஏடிஎம்கே சார்பு நிலையில இந்த கேள்வியை எழுப்பும் போது ஓலாவை கடந்த முறை அவங்க தானே ஒசூர்ல கொண்டு வந்தாங்க அப்படின்ற கேள்வி வருமே.
மரபுசாரா எரிசக்தியின் மூலமாக உருவாகக்கூடிய மின்சாரம் இரண்டரை மடங்கு அதிகமாக இருக்குது இந்த மூன்றாண்டு காலத்தில்.
ஆ அது
நாங்கள் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை, என் இந்தியாவில்
இருங்க,
அது அது
இருக்கக்கூடிய
அவர் சொல்லி அதை அவர் சொல்லிட்டோம்.
இது இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியிலேயே சூரிய ஒளி மின்சாரம், காற்றாலை மின்சாரம் அதிகப்படுத்திட்டு தான் முந்தைய அரசாங்கம் இருந்துச்சு.
அப்போ கவலைப்படாதீங்க. அப்போ that is immaterial.
இவங்க வந்து ஒண்ணு கூட்டிடல, அதையும் நம்ம பார்க்கணும்.
இல்லை, அது இம்மெட்டீரியல்.
ஆக இந்தியாவிலே அதிகபட்சமாக முன்னேற்ற பாதையில் கொண்டு போனது எது முந்தைய அரசாங்கம் அப்படின்ற எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்போ கவலைப்படாதீங்க.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த நிலைப்பாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து.